வணக்கம். ஜூன் மாதத்தை பொறுத்தவரையும் கன்னி ராசிக்கு நல்ல மகிழ்ச்சி அப்படிங்கிறது வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மகிழ்ச்சி எப்போ பறிபோக போகுது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தான் நீங்கள் வந்து இருப்பீங்க. ஏன் அப்படின்னா ஏழில் இருக்கிற சனி அந்த பயத்தை வந்து கொடுத்துக்கிட்டே வந்து இருப்பார். யாரை நம்பலாம் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப வந்து குழம்பி போயிருப்பீங்க. யாரை நம்பினாலும் அவர்கள் உங்களை வந்து கலட்டி விட்டுட்டு போகிறதுக்குள்ள ஒரு மாதமாக வந்து இருக்குது. அது தொழிலாக இருக்கலாம், இல்லை வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், இல்லை மற்ற காரியங்களாக கூட இருக்கலாம். அது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை தான் வந்து கிரக நிலைகள் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். தானாக வந்தது அப்படின்னா அதை ஏற்றுக்கிடுங்க. நீங்களாக போய் எதுலேயுமே வந்து மாட்டிக்காதீங்க. பணவரவு ஓரளவு சீராகவே வந்து இருக்கும். எல்லா கிரகங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விதத்தில் உங்களை வந்து சிக்கலை மாட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்கிறதுனால ஜூன் மாதத்தை பொறுத்தவரை கன்னிராசினர் ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்கிறது நன்மை பயக்கும். நன்றி.